யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, உண்மையான முறையில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உண்மையான முறையில் அஞ்சிக் கொள்றண்டா என்ன சகோதரர்களே? பள்ளிக்குள் ஒருவர் பொய் பேசுகிறார். இந்தப்பா பள்ளி பொய் பேசாதே. பொய் பேசுவதற்கும் பள்ளிக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? இல்லை. என்ன சொல்? பள்ளி பொய் பேசாதே, அப்ப பஜார்ல பொய் பேச இதனே அர்த்தம். பள்ளிக்குள் உண்மை பேசுகின்ற பல பேர் கெசியர் மேசையில போய் உட்கார்ந்தா பொய் பேச ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா? பள்ளிகளுக்கு கொஞ்சம் வாய் தக்கம் வந்தா இந்த பள்ளிகளுக்கு சண்டை பிடிக்காதீங்கப்பான்றாரு, அப்ப வெளியே சண்டை பிடிக்கலும். அப்படித்தானே நடக்குதா இல்லையா? பள்ளிக்குள் சண்டை என்றால் ஓடுகின்ற பல பேர் பாதையிலே சண்டை என்றால் வேடிக்கை பார்க்கிறார்கள். ஏன்? பள்ளியுள்ளுக்கு வந்தா நல்லவனாய்க்கணும், இந்த பள்ளியுள்ளுக்கு பொய் பேசப்படா, பள்ளியுள்ளுக்கு ஏமாத்தப்படா. அன்பார்ந்தவர்களே, பள்ளிக்கு வெளியே போனா அந்த உணர்வு குறையுது. இது சரியான இரையச்சம் அல்ல. பள்ளிக்குள் உங்களை கண்காணிக்கிற ரப்பு பள்ளிக்கு வெளியே உங்களை கண்காணிப்பான் என்பதுதான் சரியான இரையச்சம். பள்ளிக்குள் தவறு செய்தால் உங்களை குற்றம் பிடிக்கிற ரப்பு பள்ளிக்கு வெளியே செய்தாலும் குற்றம் பிடிப்பான் என்பது சரியான இரையச்சம். பள்ளிக்குள்ள மட்டும் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறது சும்மா பொய் இரையச்சம். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், உண்மையான முறையில் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள். 10 பேருக்கு முன்னால ஒரு டிவியை போட்டு பாருங்க என்று சொன்னா பள்ளி நிர்வாகத்துல உள்ள நாங்க 10 பேருக்கு முன்னால படம் பார்ப்போமா? சும்மா கேட்கிறேன் நான். 10 பேருக்கு முன்னால நாடகம் பார்ப்போமா? பள்ளி தலைவரே நான், பள்ளி நிர்வாகியே நான், இப்படி 10 பேர் முன்னுக்கு படத்தை பார்த்தா நாளைக்கு பள்ளி நிர்வாகத்தோடு தூக்கி வீசுவாங்க, அதுக்காக பார்க்காம போயிருவோம். அப்படித்தானே? யாருக்கு பயந்தோம்? அல்லாஹ்வுக்கு பயந்தோமா? மனிதனுக்கு பயந்தோமா? பள்ளி மௌலவி நான், 10 பேருக்கு முன்னால டிவியில படம் போகுது, தலையை தூக்கி பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ஏன்? மிம்பர்ல ஏறுறவரே நான், நான் படம் பார்த்தா என்ன பயான கேட்க மாட்டாங்க. அந்த அச்சம் படம் பார்ப்பதை விட்டும் எங்களை தூரமாக்குகிறது. இதே நேரம் மொபைல் போன்ல வந்தா கண்ணை முழுக்க விரிச்சு செங்குத்தா நிப்பாட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். இங்கதான் இரையச்சம் இருக்குதா இல்லையான்றது அர்த்தம். அன்பார்ந்தவர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, நீங்கள் அல்லாஹுவை உண்மையான முறையில் பயப்பட வேண்டும். இந்த உண்மையான முறையில் பயப்படுகின்ற பக்குவத்தை உருவாக்குவது ரமதான். அன்பார்ந்தவர்களே, அது எப்படி உருவாக்குதுன்றதை நான் பின்னால சொல்றேன். அதுக்கு முன்னால இந்த ரமலானை கூட இரையச்சத்தின் பெயரால் வீணடிக்கின்ற மக்களாக நானும் நீங்களும் இருக்கிறோம். எப்படி? பொய் பேசும் பொழுது ரமலான் மாசம் பொய் பேசாதே சொல்றோமா? ரமலான் முடிந்த பிறகு பொய் பேச ஆரம்பித்து விடுகிறோம். ரமலான் மாசமே 5 நேரமும் தொழணும். ஷவ்வால்ல தொழ தேவையில்லையா?
ஷவ்வால்ல தொழ தேவையில்லையா? எந்த அளவுக்கு சொன்னா, ரமலானில் இரவிரவாக பள்ளியிலே அமல் செய்கின்ற பல பேர் ஷவ்வால் தலைப்புறை தென்பட்டு விட்டால் பெருநாளுடைய தினத்தில கூட 5 நேரம் தொழுகிறது இல்லை. காரணம் என்ன? சரியான இரையச்சம் வரவில்லை. சரியான இரையச்சம் வந்தால் ஒரு மூமின் எப்படி இருப்பான் தெரியுமா? ரமலானிலே என்னை கண்காணித்த ரப்பு ஷவ்வாலிலும் கண்காணிக்கிறான். ரமலானிலே எனக்கு நன்மையை தந்த ரப்பு துல்கஅதாவிலும் எனக்கு நன்மையை தருகிறான். ரமலானிலே என்னை குற்றம் பிடித்த ரப்பு ஷஅபானிலும் குற்றம் பிடிப்பான். இந்த உணர்வு வந்துட்டுதுண்டா நானும் நீங்களும் நல்லவர்களாக இருவோம். இந்த சரியான இரையச்சத்தை உருவாக்குவதுதான் ரமதான். எப்படி உருவாக்குகிறது? அன்பார்ந்தவர்களே, நோன்பு பிடிக்கிறோம்டா என்ன செய்யறோம்? பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், அப்படித்தானே? ரமலானுடைய பகல் நேரத்துல என்ன ருசியான சாப்பாட்டை தந்தாலும் வாயில போட மாட்டோம். என்ன ருசியான பானம் கிடைச்சாலும் குடிக்க மாட்டோம். ஏன்? படைத்தவன் ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உணர்வு இருக்குதா இல்லையா? ஒன்றும் தேவையில்ல சகோதரர்களே. சரியான தாகம், லுகருக்கு உது எடுக்கிற நேரம், வாய் கொப்பளிக்கிற மாதிரி தண்ணியை எடுத்து நல்லா 2 முடர் குடிக்கலுமா என்னதான்? குடிக்கலுமா என்னதான்? ஆனாலும் குடிக்க மாட்டோம். ஏன்? என்னுடைய ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உணர்வை மாத்திரம் நானும் நீங்களும் ஏற்படுத்துவோம் சகோதரர்களே. என்னுடைய ரப்பு என்னை பார்க்கிறான். ரமலானுடைய காலத்தில் அந்த ரப்புக்காக நான் உணவை விட்டேன், அந்த ரப்புக்காக ஹலாலை விட்டேன், அந்த ரப்புக்காக நான் ஏன் ஷவ்வாலிலே, துல்கஅதாவிலே, துல்ஹிஜ்ஜாவிலே, ஷஅபானிலே அந்த ரப்பை நான் பயப்படக்கூடாது என்று மட்டும் சிந்தித்தால் உண்மையான இரையச்சம் உள்ள மனிதர்களாக நானும் நீங்களும் மாறிவிடுவோம். அன்பார்ந்தவர்களே, ரமலானுடைய பகல் நேரத்துல கஞ்சி காய்க்கிறோம். கஞ்சி அசர் தொழுகைக்கு வந்தா மூக்க பறிக்கிறது கஞ்சி வாசனை. அந்த கஞ்சி ஹலாலான கஞ்சி எங்கட வீட்டுல கொண்டு போய் வச்சிருக்கிறோம். மனைவி அசருக்கு பின்னால கொஞ்சம் தூங்கி கொண்டிருக்கிறா, பிள்ளை குட்டிகள் விளையாடி கொண்டிருக்கிறது. சமையல் அறைக்கு போனோம், யாருமே என்னை பார்ப்பதற்கு இல்லை. ஒரு மிடர் கஞ்செடுத்து குடிப்போமா? குடிக்க மாட்டோம். ஏன்? என்னை பார்ப்பதற்கு மனைவி இல்லை, என்னை பார்ப்பதற்கு பிள்ளைகள் இல்லை, என்னுடைய வீடு ஹலாலான கஞ்சி குடிக்க மாட்டோம். ஏன்? அந்த ரப்பு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உணர்வு இருக்குதா இல்லையா? சகருக்கு ஆக்கிய இறைச்சி கறி 10 மணியாக கோல வா பசிக்குது, போய் பார்க்கிறோம், யாருமே வீட்டுளுக்கு இல்லை, எல்லாரும் தூக்கம். ஒரு இறைச்சி துண்டெடுத்து வாயில போடுவோமா? போட மாட்டோம். ஏன்? அந்த ரப்பு என்னை பார்க்கிறான். அன்பார்ந்தவர்களே, பேங்க் வாசலிலே நின்று கொண்டு நகையை அடகு வைத்து விட்டு வட்டிக்கு விலை பேசுகிற நேரம், என்னுடைய ரப்பு என்னை பார்க்கிறான், அந்த ரப்பு வட்டியை ஹராமாக்கி விட்டான், நான் அதிலே கை வைக்க மாட்டேன் என்று சரியான இரையச்சத்தை உள்ளத்திலே நிறுத்திக் கொண்டால் 360 நாளும் உண்மை முஃமினா வாழேலுமா இலதா? எங்கட வீட்டுள்ளுக்கு ரமலானுடைய பகல் நேரத்தில் அந்த ரப்பை பயந்தோம். ரமலான் முடிந்த பிறகு பப்ளிக் இடத்துல போய் அந்த ரப்ப மறந்தோம். இதுதான் சரியான இரையச்சம் இல்லைன்றதுக்கு அடையாளம். இந்த ரமலான் எனக்கும் உங்களுக்கும் தருவது அந்த சரியான இரையச்சத்தை தான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இங்கிருந்தால் 5 நேரம் தொழுகிறோம், நாட்டுக்குள் இருந்தால் 5 நேரம் தொழுகிறோம், ஊரிலே இருந்தால் 5 நேரம் தொழுகிறோம். பிசினஸுக்காக மடகஸ்கார் போனோம், ஆப்பிரிக்காவுக்கு போனோம், மொசம்பியாவுக்கு போனோம். அங்க போனா என்னைய பார்க்க யார் ஈக்கி? 5 நேர தொழுகையும் இல்ல, ஹலாலான சில நேரம் அல்லாஹ்வை பயப்படாத மக்கள் அதிகம், விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க, ஹராத்துல ஈடுபடுறாங்க. ஏன்? என்னை பார்க்க மனைவி இல்லை, என்னை பார்க்க கூட்டு குடும்பம் இல்லை, என்னை தெரிந்த நண்பர்கள் இல்லை. அன்பார்ந்தவர்களே, படைத்தவன் ரப்பை மறந்தோமா? ரமலானிலே எந்த ரப்புக்காக பயந்தோமோ அந்த ரப்பு இலங்கைக்கு மட்டுமல்ல, அந்த ரப்பு தான் முழு உலகத்தையும் கண்காணிக்கிறான் என்கிற சரியான இரையச்சம் வந்தால் மடகஸ்கார் அல்ல, ஆப்பிரிக்காவல்ல, எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த ரப்பு என்னை பார்க்கிறான் என்ற சரியான இரையச்சம் என்னையும் உங்களை நல்லவர்களாக வாழ வைக்கும். அன்பார்ந்தவர்களே, வருடத்துக்கு ஒரு தடவை அல்லாஹ் ரமலானை தருகிறான் என்றால் எதற்கு தருகிறான் தெரியுமா? உண்மையான இரையச்சம் உள்ள மனிதர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்குத்தான். கேட்க வேண்டிய கேள்வி என்ன தெரியுமா? இந்த ரமதான் வந்து முதல் பத்தில் பெரும்பான்மையான நாட்களை கழித்து விட்டோமே, அந்த சரியான இரையச்சம் எனக்கிட்ட வந்திருக்குதா? படைத்தவன் ரப்பை முறையாக பயப்படுகிற பக்குவம் வந்திருக்குதா? மொபைல் போன் விடயத்திலே நான் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறேனா? என்னுடைய பேஸ்புக்கை பாவிக்கிற விடயத்தில் நான் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறேனா? என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வருகின்ற மெசேஜ்கள் விடயத்தில் நான் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறேனா? என்னுடைய கெசியர் லாட்சிக்கு வருகின்ற பண விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறேனா? என்னுடைய கையிலிருந்து நான் செலவழிக்கின்ற பணங்கள் விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறேனா? என்னுடைய குடும்ப விடயத்தில் நான் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறேனா? ஒவ்வொருவரும் எங்களை நோக்கி நாங்கள் கேள்வி கேட்டால் நிச்சயமாக இந்த ரமலான் எங்களிடத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் சகோதரர்களே. அப்படிப்பட்ட மாற்றத்தோடு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, நீங்கள் உண்மையான முறையில் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அடுத்த கட்டளை என்ன தெரியுமா? வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன்.
நீங்கள் மரணிக்கின்ற பொழுது முஸ்லிமாகவே அன்றி மரணித்து விட வேண்டாம். இந்த முஸ்லிமூன் என்ற சொல்லுக்கு நாங்க மொழிபெயர்ப்பு செய்யறது இல்ல. அது மிகப்பெரிய தவறு சகோதரர்களே, மிகப்பெரிய தவறு. ஏன் எல்லாரும் என்ன தெரியுமா நினைக்கிற, சாராயம் குடிக்கிறவனும் நினைக்கிற, ஏண்ட பேர் முஹம்மதே, நான் முஸ்லிம், எப்படி மௌத்தா போனா எனக்கு என்ன? பெயர் முஸ்லிம், பெயர் அரபு, நான் முஸ்லிம்னு நினைக்கிறார். மொழிபெயர்ப்பு செய்து பாருங்கள். இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் அல்லாஹுவுக்கு கட்டுப்படக்கூடிய நிலையிலே அன்றி மரணித்து விட வேண்டாம். முஸ்லிம்டா யாரு? அல் முஸ்லிம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பவன் முஸ்லிம். இப்ப இந்த வசனத்தை மொழிபெயர்ப்பு செய்து பாருங்கள். வாழுகிற பொழுது உண்மையான இறையச்சத்தோடு வாழுங்கள். மரணிக்கின்ற பொழுது அந்த ரப்புக்கு கட்டுப்பட்டு நடக்கிற முஸ்லிமாக மரணியுங்கள். வாகனத்திலே பயணிக்கிறோம், வாகனத்திலே பயணிக்கிறோம். எங்களுடைய வாகனத்துக்குள் இருக்கின்ற சிறிய டிவியிலே ஒரு படத்தை பார்த்து கொண்டு, ஒரு நாடகத்தை பார்த்து கொண்டு, ஒரு மியூசிக்கை ரசித்துக் கொண்டு பயணிக்கின்ற நேரம், அடே போற போக்குல கொஞ்சம் தூக்கம் போய் இந்த வாகனம் எக்ஸிடென்ட் ஆகி நான் மௌத்தா போனா என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், உங்களுக்கு மரணம் வரக்கூடிய நேரத்தில் முஸ்லிமாகவே அன்றி நீங்கள் மரணித்து விட வேண்டாம். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹராத்தை செஞ்சு கொண்டு போற நேரம் நான் மௌத்தா போனா படைத்தவனுக்கு கட்டுப்படாமல் மரணித்து விடுவேனே. யோசிச்சு பாருங்க, இது வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருமா இல்லையா?